ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தா விழுப்புரத்துக்கு வந்து வலை கட்ட வந்திருக்கோம். அதனால் வந்து ஐநூறு அடிக்கு வலை கட்ட தர சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு அஞ்சு ரோல் வாங்கியாச்சு. முதல்ல வந்து ஒரு நாலு ரோல் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சேர்ந்து அதை கட்டிட்ட பிறகு இன்னொரு ரோல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த ரோலெல்லாம் வண்டியிலேருந்து இறக்கி உருட்டின்னு இருக்கானு பசங்க. பாருங்க, ஒரு அதாவது ஒரு நூறு அடிக்கு நூறு அடிக்கு ஒரு ரோல் வந்து தள்ளி விடணும். இந்த ஒரு ரோல் பார்த்திங்கன்னா நூறு அடி வந்து நீட்டு இருக்கும், அஞ்சு அடி ஹைட்டு இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரோல் வந்து இது வந்து டாடா ஸ்டீல் பிராண்டு. அதனால் வந்து ஏழாயிரத்துலேருந்து பதினோராயிரம் வரைக்கும் போகும் இந்த வலை. இந்த வலை பார்த்திங்கன்னா வந்து பதினோராயிரரூபா. இது வந்து டாடா பிராண்ட்லேருந்து வாங்கினது. அதனால் வந்து பதினோராயிரரூபா அந்த வலை. பாருங்கள், அந்த வலையை இப்போ வந்து அவுத்து பிரித்து விடுவாங்க. அதனால் இதில் வந்து ஸ்டே கம்பி வலை கட்டிட்டு இதில் வந்து ஸ்டே கம்பி விட போகிறாங்க. அதுக்காக வந்து கம்பி முதல்ல கட்டு கம்பி கட் பண்ணியிருக்காங்க. கட்டு கம்பி கட் பண்ணி நம்ம ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு வந்து மூணு கட்டு போடுற மாதிரி வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம வலை கட்ட வந்திருக்கோம். பாருங்க, வலை வந்து ஒரு நாலு ரோடு வாங்கியிருக்காங்க. அங்காடுப்பா வந்து நாலு ரோடு வாங்கியிருக்காங்க. நாலு ரோடில் நாலு ரோடில் வந்து இப்போ வந்து ரெண்டு ரோல் இங்கே ஊற்றிறாங்க. இதுலேருந்து நம்ம கட்டின்னு போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வ ஒரு வலை வந்து பார்த்திங்கன்னா நூறு அடி இருக்கும் ஒரு வலை. இது வந்து நூற்றி இருபது அடி வரும் இது லாங் ஃபுல்லாக. இந்த இது நூறு வலை கட்டிட்டு இன்னொரு வலையில் எடுத்து ஜாயின் பண்ணி அந்த அரை வலையை கட்ட போகிறோம். அது ஃபுல்லாக நம்ம வந்து கட்ட போகிறோம். பாருங்கள், கிட்டவாடா அப்படியே. ம் இப்போ இப்போ எப்படா வீடியோ எடுப்பான் எடுக்கிறியா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அன்றைக்கி வந்து மூஞ்சிக்கு நேராக காட்டுறான் பாரு, மூக்கலா கட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அன்றைக்கி வந்து கலவை போட்டு நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு போகிறோம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இது இது வந்து ஆங்கில இது வந்து அன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு போனோம்.
எங்க ஆடுதுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஆங்கில நட்டு அதில் வந்து கலவை கிட்ட போனோம். கலவை பாரு, காட்டுப்பா. ஆ வலையை காட்டுப்பா. இந்த வலையை காட்டினா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து நூ நூறு அடி இருக்கும் இந்த ஒரு வலை மட்டும்.
இப்போ வந்து வலையை பிரிச்சுட்டாங்க. வலையை பிரித்து கட்டின்னு இருக்காங்க பாருங்கள்.
ஆ பார்த்தீங்கன்னா வந்து வலையை கட்டின்னு இருக்காங்க பாருங்க. வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டுவாங்க. இதில் வந்து இதில் வந்து மூணு கட்டு போடுவாங்க. அப்போ என்னைக்கு காலைல வேலைக்கு வந்தா? எத்தனை மணிக்கு வந்தா?
ஏழு மணிக்கு.
எப்போ வீட்டுக்கு போவீங்க?
ஆறு மணி.
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொடுத்தாங்களா?
அதாச்சு.
இப்போ வந்து இதில் எத்தனை கட்டு போகிறீங்க?
மூணு
இப்போ வந்து இது வலை எத்தனை அடிப்பா இருக்கும்?
ஹைட் வந்து அஞ்சு அடி.
ஆ இப்போ உங்கள் மேஸ்திரி யாருப்பா?
மேஸ்திரி வந்து GUHAN.
அவர் எங்கே பாருக்காரு?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
இப்படி காட்டு, இப்படி காட்டு. ரெண்டு நாள் முன்னாடி ஆங்கில நட்டு போனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இது வலையை கட்டி ஸ்டேக் கம்பி விட்டுனா நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். பாருங்க, வாங்க. எப் இப்படி தூக்கி கட்டினா தான் நல்லா டைட் ஆகும். இருக்குடா இருக்குடா, அடிச்சு சாவடிச்சிருவான்.
இங்க வா.
இதெல்லாம் வீடியோ போடுறது இதெல்லாம்.
கம்பி நோப்பா ஏடா.
ஐய் கட்டுற
ம் இப்பொழுது ஒரே ஆளா வெளியே வந்துருக்கிறான். பேசு பேசுறா.
பேசு, சொல்லுவதான் உண்மை. அதான் இந்த வலையெல்லாம் எப்படி சொல்லுங்க, இது எப்படி இருக்குது வலையெல்லாம்?
வலை நல்லா இருக்குது.
எப்படி இருக்க?
ஆ
நல்லா நல்லா.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
ரெண்டு ஷீட் பண்ண சொல்லலாம்.
உங்க வீட்டுக்கு இதே மாதிரி பண்ணலாமா? உங்க வீட்டுக்கு இதே மாதிரி பண்ணலாமா?
அதே மாதிரி போடலாம்.
சரி
ஆ நல்லா தரமா.
இது இது ஒன்று வெட்டினாலே போதும்.
ஆ
ரெண்டு
இல்லை, ஸ்டேக் விட்டா ஸ்ட்ராங் ஆயிரும்.
சரி
அது இல்லைப்பா, இப்படி வரும். அளந்துக்க மாதிரி
ஆ
சரி, ரெண்டு ரெண்டு ஷீட் பண்ண அதுக்கு சொல்லு எப்படி?
இப்படி வரும், இப்படி வரும். ஆ ஆ ஆ நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரெண்டு ஷீட் பண்ணல நல்லா இருக்குதா? ஸ்ட்ராங்கா? ஆ
அதான் இப்படி போட்டுப்பா, இப்படி போட்டு பானை மாதிரி வரும். இந்த மாதிரி இந்தாண்ட வீடு இருக்குது, நம்ம வீடு.
ஆ செமச்சாங்கா.
வீடு வீடு
ஆ வீடு நம்ம வீடு இருக்குது, எங்கள் ராதாபுரத்தில் இருக்குது.
உங்க வீடு எங்க இருக்கா? இரு ராதாபுரம். எங்க என்ன பண்றீங்க?
இங்கே எங்கள் பொண்ணு வீட்டில் இருக்கிறோம்.
ஒன்றும் இல்லை. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
இப்போ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான். விழுப்புரத்தில் தான் வந்து இந்தமாரி ஆங்கிள் நட்டு கம்பி கட்டி கொடுக்க சொன்னாங்க. அதனால் வந்து கட்டி கொடுத்துன்னு இருக்கோம் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா வந்து வலை கட்டின்னு இருக்காங்க. இந்த வலை கட்டை வந்து ஆறு பேர் இன்றைக்கி வந்துருக்கோம். மாதிரி இது வந்து ஒரு ஐநூறு அடி கிட்டே இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரோல் நாலு ரோல் கிட்டே வந்துக்குது. பாருங்க கட்டிங்க. முதல்ல வந்து நிமித்தி பைக்கெட்டு போடுவாங்க. அடுத்து வந்து அடுத்து வந்து அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணி ஊக்கு போட்டு டைட் பண்ணுவாங்க. பாருங்க, இப்போ போய் கட்டு போட்டுக்கிறாங்க. உங்கள் பேர் என்னப்பா?
என் பேர் சுவின்.
எத்தனை நாளாக அந்த வேலை செஞ்சுக்கிறீங்க?
இந்த வேலை வந்து ஒரு மூணு வருஷமாக செஞ்சுக்கிறேன்ப்பா.
நீங்கள் இதான் வேலையா இல்லை உங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்கா? என்ன பண்ணுறீங்க
வேறு வேலை இருக்குதுப்பா, காம்பவுண்ட் வேலை, இதுமாரி பெஞ்சிங் போட்டு வலை கட்டி கொடுக்குறது எல்லாமே பண்ணுவோம் நாங்கள்.
நீங்கள்? படிச்சிக்கிறீங்களா இல்லை என்னப்பா மாடு மிஸ் பண்ணுவீங்களா?
நான் படிச்சுக்கிறேன்ப்பா. நான் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன்ப்பா, தேர்ட் இயர்.
என்னப்பா படிக்கிறீங்க? நீங்கள் ஏன்ப்பா அப்புறம் வேலைக்கு வந்துக்கிறீங்க? காலேஜ் போகலையா?
அப்புறம் ஃபீஸ் கட்டணும், அதெல்லாம் தண்டல் கட்டணும், வீட்டில் லோன்லாம் கட்டணும், அதனால் வந்து வேலைக்கு வரேன்ப்பா. கொண்டாடி தொலை.
நீங்கள் எத்தனை பேர் வேலைக்கு வந்துக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஆறு பேர் வந்துக்கிறோம்ப்பா. ஆனால் ஒரு டைமில் ஓபி தான் அடிப்போம், ஆனால் நல்லா வேலை செய்வோம்ப்பா.
ஆமாம், ஒரு டைமில் ஓபி தான் எடுப்பான்.
உங்கள் பேர் என்னப்பா?
என் பேர் அகத்தியன்.
நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க?
நாங்களா காலேஜ் படிக்கிறோம்.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த வேலை செய்றீங்க?
நான் ஒரு நாலு வருஷம் வேலை செய்கிறேன்ப்பா.
இப்போ இதை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
இதை பற்றி எல்லாமே தெரியும். நீ என்ன கேட்குறேன்னு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம்.
இது என்ன ஸ்டீல்ப்பா?
இது என்ன ஸ்டீலா? Company steel.
இது இந்த பிராண்டு இந்த இந்த வலை வந்து எவ்வளோ ரேட் வருது?
என்ன பண்ணுறா? ஒன்று ஆறாயிரம் ரூபாய் வரும். ஒரு ரோல் ஒரு ரோல் ஆறாயிரம் ரூபாய் வரும்பா.
காஸ்ட்லியான இருக்குது.
இதோட இருக்குது, இதான் இன்ச்சஸ் இருக்குது, நாலு இன்ச்சஸ், இது ஏழு அது மாதிரி வரும்பா.
சரி,
ஒரு பண்டல.
அவர்கிட்ட கொடுப்பா.
என்னப்பா?
அவர்
என்ன சொல்கிறா?
தம்பி உன் பேர் தம்பி உன் பேர் என்னப்பா?
டாட்டா தானே?
என் பேர் மிஸ்டர் சிவன்ராஜ்.
நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க?
நான் வந்து வேலை செய்கிறேன்.
என்னென்ன வேலைக்கு போவீங்க நீங்கள்?
நாங்கள் எல்லாம் வேலைக்கும் போவோம், கிடைக்கிற வேலைக்கெல்லாம்.
பாத்ரூம் போவீங்க.
ஆ ஓகேப்பா, அது சம்பளம் தானே. அது நான் வந்து டுவெல்த் வரைக்கும் முடிச்சிட்டேன், காலேஜ் போகல.
நீங்கள் என்னப்பா படிச்சுக்கிறீங்க? ஆ காலேஜ் போகலையாப்பா? இந்த வேலை எவ்வளோ நாளாப்பா எவ்வளோ வருஷமா பார்க்குறீங்க?
இந்த வேலை வந்து இந்த ஃபீல்டிங் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த வேலை ஃபீல்டில்
இந்த வேலையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
எல்லாமே தெரியும், கேட்கத்தானே சொல்லுவேன். என்ன கேளு.
சரி, காட்டு போதும் உங்களுக்கு.
ஏன்னா பதில் சொல்ல கேள்வி வேறு பேர் பதில் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் கட்டிட்டாங்க, இன்னொரு ரோல் வந்து பிரிக்கிறாங்க.
ஏய்
இந்த இன்னொரு ரோலை வந்து அதேமாரி உருட்டின்னு போயிட்டு மொ முதல்ல பிரித்து விட்ருவாங்க. பிரித்து விட்டு மறுபடியும் வந்து சும்மா ஒரு கட்டு போட்டு விட்ருவாங்க. கட்டு போட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணி தான் அதை கட்ட முடியும். அதுக்கப்புறம் பிரிச்சுன்னுக்குறாங்க.
என்ன என்ன தண்டாடி அவனுக்கு என்ன ஆச்சு?
இது வந்து ஸ்டீல் வந்து டாடா ஸ்டீல் பா. இது அக்மார்க்கு சான்றிதழ் பெற்ற ஒரு இதுப்பா. லியோ வந்து ஆனால் ஒரு ஓபி தான் அடிக்கிறான். ஓபி அடிக்கிறா? ஓபி தானே?
பார்த்திங்கன்னா இப்போ பழைய வலையெல்லாம் வந்து பிரிச்சுன்னு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பழைய வலை கட்டி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் பிரிச்சுட்டு மறுபடியும் புது வலை கட்டுறோம் பாருங்கள்.
எதுக்கு வேலை கட்டணும் இந்த
ஏன்பா அந்த வலையை அவுக்குறீங்க?
வேற அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. எவ்வளோ பசங்க கட்டணும். இங்கே ஒரு அஞ்சு பத்து வருஷம் அப்புறம் தான் வரும்.
இதில் புது வலை கட்ட போறீங்களா இதே வலை கட்ட போறீங்களா?
புது வலை தான். வலை வளைஞ்சு இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சேர்க்க முடியும்.
எல்லாத்தையும் வீடியோ எடுக்குதா? இங்கே வாரா. இல்லை மேலே ஆள் எப்படி
இப்போ ஒரு வலையும் இன்னொரு வலையும் எப்படி ஜாயின் பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து முதல்ல பிரிச்சுருவாங்க. ஒரு ஒரு கம்பியை மட்டும் பிரிச்சுட்டு மறுபடியும் அதை வந்து கோப்பாங்க. எவ்வளோ அழகாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க பாருங்கள். இப்படி தான் ஜாயின் பண்ணுறாங்க. நிறைய பேர் இது தெரியாமல் வந்து கட்டுக்கம்பி போட்டு.
வலையை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வலையை வந்து ஜாயின் பண்ணுறாங்க பாருங்க. ஜாயின் பண்ணிச்சிட்டாங்க.
கஷ்டத்துக்கு வழி வரணும்.
வலையாக வந்து ஆகிடும். இந்த ரெண்டு ரோலும் வந்து ஒரே வலையாகிடும் இப்போ ஜாயின் பண்ணனால. பாருங்கள், வலையை அப்படியே ஜாயின் பண்ணிட்டு அப்படியே நேராக வந்து நிமித்துறாங்க. எல்லா வலையும் அப்படியே நேராக தூக்கி அதில் வந்து சாச்சி சும்மா ஒரு கட்டு போட்டு விட்ருவாங்க. சும்மா இந்த இந்த கட்டு வந்து டெம்பரரியாக போகிறப்பா
இது இல்லாமல் நம்ம வந்து ரெடிமேட் காம்பவுண்ட் ஹவுஸும் பண்ணித்தரோம். அதாவது பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து ஸ்லாப்லேயே வந்து வீடு கட்டித்தரோம். அதுவும் அது அந்த வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருப்போம், அதையும் பாருங்கள்.
வலையை வந்து சும்மா நேற்று போய் கட்டு போட்டாங்க. இப்போ வந்து பர்மனெண்ட் கட்டு போகிறாங்க. மூணு கட்டு போடுவாங்க ஒரு போஸ்ட்டுக்கு. இப்போ டைட் பண்ணுறாங்க. இந்த தடி நீங்களே வந்துங்களா?
இதில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே போஸ்ட் நட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் வந்து போ இருக்கிற நல்லா இருக்கிற போஸ்ட்டை மட்டும் விட்டுட்டு மீதெல்லாம் வந்து பிடுங்கிட்டு அதுக்கு பதிலாக வந்து ஆங்கில் நட்டோம். ஆங்கில் நட்டு தான் இப்போ வலை கட்டின்னு இருக்கோம். ஆங்கில் நட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாச்சும் விடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக அதுக்கு கலவை கிரிப்பாக பிடிக்கும்.
ஏடா அவங்க சொந்தக்காரங்க.
பார்த்தீங்கன்னா வலை கட்டும் போது வலை பத்தலை, அதனால் வந்து வலையை வந்து வாங்கின்னு வர சொல்லிட்டோம். பார்த்திங்கன்னா வந்து குத்து விளக்கு போல் இருந்துச்சு அந்த வலை. அதுக்கப்புறம் அதை பிரிச்சுட்டா வந்து வலை மாரி ஆகிடுச்சி. கிட்டத்தட்ட நம்ம ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. அங்கே வேலை செய்யும் போது ஒரு கொய்யா மரம் இருந்துச்சு. அந்த அக்காட்ட கேட்டு ஒரு கொய்யாக்காய் மட்டும் பிரிச்சுக்கோன்னு கேட்டேன். பிரிச்சுக்கப்பா அப்படின்னாங்க. நான் பிரித்து சாப்பிட்டுன்னு இருந்தோம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி.
இப்போ இந்த சைடு மட்டும் தான் கட்டின்னு இருக்கோம். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த சைடு கட்டி முடிச்சிட்டாங்கன்னா வந்து கம்ப்ளீட் ஆகிடும். பாருங்கள், முதல்ல வலைலாம் கட்டி முடிச்சுட்டு வலையில் வந்து ஸ்டே கம்பி விடுவாங்க. அதாவது வந்து அந்த வலை வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு, அதிக நாள் லைஃப் வர்றதுக்காக வந்து ஸ்டே கம்பி விடுவாங்க. அதை பாருங்கள், மேலே கீழே நடுவில் மூணு மூணு இடத்துல வந்து ஸ்டே கம்பி விடுவாங்க. ஃபுல்லாக வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சி பாருங்கள். அதோட ஓவர் வியூ தான் இது. எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இழுத்து டைட்டாக கட்டியிருக்கோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் இதுக்கு கேரண்டி வரும் இந்த வலை. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து டாடா ஸ்டீல் இது வலை. இது வந்து ஒரு பதினோராயிரம் வரும் ஒரு ரோலு. இந்த டாடா ஸ்டீல் ரோல் வந்து ஏழாயிரத்துலேருந்து பதினோராயிரம் வரைக்கும் விற்கிறாங்க கடையில். இது வந்து சாதாரண இரும்பு கடையில், கம்பி கடையில் போய் கேட்டிங்கன்னா வந்து இந்த ரோல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பண்ருட்டியில் இருக்குது. பண்ருட்டிலேருந்து இந்த வலை வாங்கி கொடுத்தாங்க. இது உள்ளே வந்து மரம் வைக்க போகிறேன்னு வந்து ஓனர் சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.